Hi hello, I am Shoba. Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கிறதுக்காக நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த vlog பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சண்டே எடுத்த vlog தான். ஈவினிங்காக திருநெல்வேலியிலேருந்து ஒரு 2 மணிக்கு கிளம்புனோம். சாப்பிட்டுட்டு உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, என் பையன் செம்ம தூக்கம், சரியான வெயில், ஏதாவது குடிக்கணும் போல் இருந்ததுன்னு சொல்லிட்டு ஜூஸை வாங்கி குடிச்சிக்கிட்டே வந்தேன். தூத்துக்குடி நெருங்க நெருங்க இன்னும் பயங்கரமான வெயில், தாங்கவே முடியல. எல்லா ஊர்லேயும் மழை பெய்யுது சொல்கிறாங்க, ஆனால் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது, தாங்கவே முடியலன்னு தான் சொல்லணும். இது பார்த்தீங்கன்னா உப்பளம் தான். நிறைய வீடியோவில் நான் காட்டியிருப்பேன், இருந்தாலும் எனக்கு ஒவ்வொரு வீடியோவில் காட்டும்போதும் ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. எத்தனையோ தடவை பார்த்துருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உப்பு தான். பார்க்கும்போதே ஸ்னோ மாதிரி இருந்தது, அவ்வளோ அழகாக. தூத்துக்குடி வந்து முத்துக்கு மட்டும் ஃபேமஸ் இல்லை, இந்த மாதிரி உப்புக்கும் தான் ரொம்பவே ஃபேமஸ்ஸு. இது மாதிரி யாராவது பார்த்துருக்கீங்கனாலும் சொல்லுங்கள். இந்த இடத்துல எப்போவுமே கிராஸ் பண்ணும்போது அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். ஏன்னா லாரி வந்து உப்பை எடுத்துகிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. வீடுக்கிட்ட நெருங்கும் போது ஒரு கரும்பு ஜூஸ் கடை இருந்தது. சரி அதையும் குடிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன். ஹஸ்பண்ட்க்கு ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருக்குது, ஒரு 2 மணி நேரம் ஆகும், நீயும் பையனும் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிவிட்டு அவங்க ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாங்க. 2 நாளாக தண்ணி ஊற்றலையே நினச்சிட்டு வந்திருந்தேன். பார்த்தா குண்டு மல்லியும் அடுக்கு மல்லியும் என்னை பார்த்து சிரிச்சுது. அதை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. சரி முதல்ல வேலையாக தண்ணி ஊற்றணும்னு சொல்லிட்டு தான் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். பையனும் எழுந்துட்டான். எழுந்தோடனே சைக்கிள் ஓட்ட போகிறேன்னு சொன்னான். சரி நீ போய் விளையாடுன்னு சொல்லிட்டு நான் தோட்டத்தை தான் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டே இருந்தேன். அதுக்குள்ளே ஹஸ்பண்டும் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாங்க, வேலையெல்லாம் முடிஞ்சிட்டுன்னு சொல்லிட்டு. சரின்னு ஒரு டீயை மட்டும் போட்டு குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். எங்கே போகிறேன்னு தானே கேட்குறீங்க? எங்கள் ஊர் கோயில் திருவிழா, பனிமய மாதா கோயில் திருவிழா 3ஆம் நாள் அன்றைக்கி தான் நாங்கள் கிளம்புனேன். 442வது வருஷ திருவிழான்னா பார்த்துக்கோங்களேன், உலகத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த திருவிழாவை பற்றி. அந்தளவுக்கு பிரசித்தி பெற்ற திருவிழா. கிறிஸ்டியன்ஸ் மட்டும் இல்லை, ஹிந்துஸ், முஸ்லீம்ஸ் சொல்லிட்டு அந்த சரௌண்டிங்கில் உள்ள எல்லா மக்களும் வந்து 10 நாளும் திருவிழா நடக்கும். எல்லா நாளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கூட்டம் குறையாமல் அவ்வளோ பிரம்மாண்டமாக நடக்கக்கூடிய திருவிழா இது. அதை நான் எப்போவுமே திருநெல்வேலியில் இருக்கும்போது மிஸ் பண்ணதே கிடையாது. கல்யாணம் ஆன புதுசுலலாம் அப்பப்போ நான் போய் பார்ப்பேன். என் பையனுக்கு ஃபஸ்ட்டு மொட்டையை நாங்கள் அந்த கோயிலில் தான் போட்டோன்னா பார்த்துக்கோங்களேன். எனக்கு அந்தளவுக்கு ஒரு க்ளோஸ் டு my heart தான் சொல்லுவேன் அந்த சர்ச்சு. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எப்போ போன மனசு சரியில்லை அப்படின்னு தோணினாலே ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு அங்கே தான் போவாங்க. அங்கே போனாலே ஒரு அமைதி வந்துடும். பையன் எழுந்துட்டான். பையன் பார்த்துட்டு இதை பார்த்துட்டு என்னம்மா இது ஸ்னோ மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆமாடா இதெல்லாம் உப்புன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அங்கே விளையாட விட்டுட்டு அப்படியே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். சர்ச்சு பக்கத்தில் பார்க்கிங் கிடையாது, ஹார்பர் பக்கத்தில் தான் பார்க்கிங் சொல்லிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது, பார்க்கிங்கே பண்ண முடியாத அளவுக்கு கூட்டம். இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது ஃபுல்லாக லான்ச் தான், போட்டுன்னு சொல்லுவோம்ல அதுதான். சண்டே அதுவும் இல்லாமல் திருவிழானால யாருமே கடலுக்கு போகலை. எல்லா கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டு தான் இருந்தது. என் பையன் கிட்ட இதில் தான் போய் மீனெல்லாம் பிடிச்சிட்டு வருவாங்கடான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்கவே எனக்கே பிரம்மாண்டமாக இருந்தது. நான் எல்லா லாஞ்ச்லேயுமே இந்தியன் ஃப்ளாக் இருந்தது. பார்க்கறதுக்கே அழகாக இருக்குல்ல. இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே திருவிழாக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். எனக்கு என்னோடய சின்ன வயசு ஞாபகம் தான் வந்தது. எங்கள் அம்மா கூட அப்பா கூடலாம் ஒவ்வொரு தடவையும் போகும்போது கொஞ்சம் கூட டயர்டே காட்டாமல் முகம் சுளிக்காமல் ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்குவோம் நாங்கள். எங்கள் அம்மாவும் எங்கள் கூடயே வருவாங்க. அப்பா பார்த்தீங்கன்னா வாசலில் நின்றுக்குவாங்க எல்லா பேக்கையும் வச்சுட்டு. வேளாங்கண்ணிக்கெல்லாம் போகும்போது எங்கள் சிஸ்டர்ஸ் கூட இப்படி தான் நாங்கள் ஒவ்வொரு தடவையும் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதெல்லாம் தான் எனக்கு ஞாபகம் வந்துகிட்டு இருந்தது. இந்த ரைட்லலாம் ஹஸ்பண்ட் போறியான்னு கேட்டாங்க. கொஞ்சம் கூட எனக்கு சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எல்லா ரைட்லையும் ஏறணும்னு தோணும். இப்போல்லாம் வேண்டவே வேண்டாம், வாமிட் வந்துடும், மயக்கம் வந்துடும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரீசனாக சொல்லிகிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் சிரிச்சுட்டே இருந்தாங்க. பையன் மட்டும் கொஞ்சம் ride போயிட்டு இருந்தான். மொத்த ஊருமே இங்கே தான் இருந்ததோங்கிற டவுட் வந்துருச்சு எனக்கு. அந்த அளவுக்கு கூட்டம். ஆனால் ரொம்பவே நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது. குழந்தைங்க சத்தத்தோட பெரியவங்க அந்த கூத்து கும்மாளம்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ரம்மியமாக இருந்தது. மனசுக்கு நிறைவாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். எங்கள் ஊர் வந்து திருநெல்வேலி. அதில் ஒரு சின்ன கிராமம் அளவந்தாங்குளம்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த ஊரில் வருஷ வருஷம் திருவிழா நடக்கும். அந்த ஞாபகமும் எனக்கு வந்தது. ஒவ்வொரு குட்டி குட்டி ரைடாக இருக்கும், அதிலெல்லாம் போய் ஆட்டம் போடுவோம். அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி போயே தீரணும்னு சொல்லிட்டு விடிய விடிய நாங்கள் ரோட்டில் தான் நிற்போம். அதெல்லாம் ஞாபகம் வந்தது. நானும் என் மாமா பொண்ணுங்கள்லாம் சேர்ந்துட்டு விளாட்றதெல்லாம். குட்டி குட்டி கடையெல்லாம் இருக்கும். அந்த கடையில் போய் shopping பண்ணுறது தான் எங்களோட வேலை. சித்தி பெரியம்மா மாமான்னு சொல்லிட்டு மொத்த குடும்பமுமே அங்கே தான் இருப்போம். அதெல்லாமே இப்போ எனக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருந்தது. அந்த மாதிரிலாம் இனிமேல் சான்ஸ் கிடைக்கவே கிடைக்காது. குழந்தைங்களுக்குலாம், இந்த வயசு குழந்தைங்களுக்குலாம் அதெல்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்கான சான்ஸே இல்லையோன்னு தோணுச்சு. என் பையன் இந்த தண்ணியை பார்த்தோன்னா போட்டில் போகணுன்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு அவனை விளையாட விட்டுட்டு நானும் ஹஸ்பண்டும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுற அன்னைக்கு 10th டே திருவிழா, தங்கத்தேர் பவனின்னு சொல்லுவாங்க. அதோட அந்த திருவிழா வந்து முடிவடைஞ்சிரும். யாராவது இந்த திருவிழாவை அட்டன் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். வாக் பண்ணி வாக் பண்ணி ரொம்பவே டயர்ட் ஆயிடுச்சு. எதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு சொல்லிட்டு ஃபேமிலி ஃபேமிலியாக உட்காந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. exhibition வந்துட்டு இந்த exhibition அப்பளம் சாப்பிடாம எப்படி, எனக்கு கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருந்தேன். ஹஸ்பண்டும் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. சுட சுட சூப்பராக பொரிச்சு வச்சுக்கிட்டே இருந்தாங்க. காலி ஆகிட்டே இருந்ததுன்னு தான் சொல்லணும். யாருக்கெல்லாம் இந்த அப்பளம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். என்னோடய ஃபேவரேட்டு. அதில் அந்த மிளகாத்தூள்லாம் தூவி தருவாங்கல்ல, செம்மையாக இருக்கும். ஒரு மிளகா பஜ்ஜியும் சாப்பிட்டுட்டு கிளம்புனோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா snow park னு சொல்லி போட்டிருந்தாங்க. புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பையனும் கேட்கவே வேண்டாம், செம்ம ஆட்டம். நீங்களும் அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இந்த ride பார்த்திங்கன்னா எனக்கு பேர் தெரில, ஆனால் பார்க்கும்போது எனக்கு தான் தலை சுற்றுச்சு. ஒரே சத்தங்க. அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. டிவியில் மட்டுமே பார்த்த ride நான் இது. பையன் டான்ஸ் ஆடி ரொம்ப டயர்டாயிட்டான். பானிபூரி கடையை வேற பார்த்ததுனால பானிபூரி அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு வாங்கி கொடுத்துட்டு நாங்களும் பேல்பூரி தான் சாப்பிட்டோம். இந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. அதை பார்த்தோன்னே எனக்கு அது வேணும்னு கேட்டிருந்தேன். அதனால் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் பார்த்திங்கன்னா ஆஹா ஓஹோன்லாம் இல்லை, எனக்கு என்னமோ பிடிக்கல. எனக்கு எப்போவுமே பொட்டேட்டோ வந்து அந்தளவுக்கு பிடிக்காது. ஆனால் பையன் கொஞ்சம் விரும்பி சாப்பிட்டான். கொஞ்சம் பையன் டாய்ஸ் கடையெல்லாம் பார்த்த உடனே எனக்கு டாய்ஸ் வேணும்னு சொல்லியிருந்தான். சரின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அவனுக்கு கார் தான் பிடிக்கும். எது கேட்டாலுமே காருன்னு தான் சொல்லுவான். சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு காரு அந்த பபுள்ஸ் எல்லாம் அப்படியே வாங்கிக்கிட்டோம். சர்ச்சுக்கு தான் வந்திருந்தோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா. நான் உள்ளே வந்து எதுவுமே வீடியோலாம் எதுவுமே எடுக்கலை. நல்லா ப்ரேயர் பண்ணணும்னு சொல்லிட்டு உள்ளே போய் நல்லா ப்ரேயர் பண்ணிக்கிட்டோம். நாங்கள் exhibition இல் சுற்றுனது பார்த்திங்கன்னா காவாசி தான் போயிருப்போம். ரொம்ப டயர்டாகிடுச்சு. நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் மண்டே வேறு ஸ்கூல் போகணும், பையனுக்கு ஹோம்ஒர்க்லாம் வேறு இருந்தது. நான் ஊருக்கு கூட்டிகிட்டு போனதுனால எதுவுமே கம்ப்ளீட் பண்ணாமல் போயிட்டேன். அதனால சரி சீக்கிரமாகவே கிளம்பிடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த சவுண்டு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு சவுண்டு. கொஞ்சம் ஃபுட்டையும் வாங்கிட்டு அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல கொஞ்சம் ஃபோட்டோஸ் வியூ பாயிண்ட்டுன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த வியூ பாயிண்ட்டையும் எடுத்துகிட்டு அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் மினி vlogsும் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.